Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Motherson Sumi Wiring India ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இப்ப அந்த ஸ்டாக் எடுத்து பேசுறோம். இதோட ஃபர்தர் அனாலிசிஸ் போறதுக்கு முன்னாடி ஆட்டோமேட்டிவ் வயரிங்கோட மார்க்கெட் என்னவா இருக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு சின்னமா ரிசர்ச் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து ஒரு ரிசர்ச் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அஞ்சு வருஷம் ஆயிட்டு கொஞ்சம் பழசுதான், ஆனா நம்ம கிடைக்கிறது அதுதான் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூத்தி ஒன்னு புள்ளி ஐம்பத்தி ஒரு பில்லியனா இருந்த மார்க்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ரெண்டு புள்ளி எட்டுக்கான வாய்ப்பு, வளர்ச்சி ரெண்டு புள்ளி எட்டா வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா இந்த இதுல கொடுத்துருக்குறாங்க ஆஃப்டர் கொரோனா. நடுவுல வந்து நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது வெஹிக்கிள்ஸோடைய சேல்ஸ் வந்து அதோடைய இது வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ நடுவில் கரெக்ஷன் வருதா இல்லையாங்கிறத செக் பண்ணோம். ஏன்னா இது ரொம்ப பழைய இன்ஃபர்மேஷன், அதனால நம்ம இது ஒரு லைட்டனுக்காகத்தான் நம்ம இதை பார்க்குறோம். சப்சிக்வெண்ட்டாக ரியாலிட்டியில நம்ம வேற வேற தேடுதல்களில் நம்ம கண்டுபிடி பார்ப்போம் என்ன இருக்குன்னு. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா எழுபத்தி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஐம்பத்தி அஞ்சு புள்ளி எண்பத்தி மூணுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity zero point zero one, almost nil டெப்ட். P E and P B பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சாலும் கொஞ்சம் பெரிய லெவல்லே கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல பன்னெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாலு பேர் பத்து பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ நம்ம பார்க்கும்போது கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங், அதாவது கேஷ் ஃப்ளோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு நூற்றம்பது பர்சன்ட் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது. அதுக்கப்புறம் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட த்ரீ டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணும்போது.
அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ் வந்து கிட் நானூற்றி ஐம்பதுனா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதில் மேஜரான போர்ஷன் ரெண்டாயிரத்து சாரி இரநூத்தி எண்பது கோடி ரூபா வரைக்கும் பார்த்தோம்னா டிவிடெண்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. பேலன்ஸ் வந்து இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ்டாக இருக்கு. இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்க்குறோம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஷேர் ஹோல்டர் ஜென்ரல் ரிசர்வ் தான் மேஜர் கான்ட்ரிபியூஷன். அதுவும் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய்க்கு ஒன் இயர் கம்பேரிசன்ஸ்ல அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது முந்நூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறதுனால நெட் ப்ராஃபிட் நூத்தி சாரி நெட் ப்ராஃபிட் வந்து முப்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினேழு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பன்னெண்டு புள்ளி ஆறாவும், எபிட் மார்ஜின் பன்னெண்டு புள்ளி நாலாவும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ஏழு புள்ளி அறுபத்தி ஆறாவும் இருக்கு. இதெல்லாம் வந்து ஆவரேஜ் ப்ராஃபிட் மார்ஜின் எடுக்கிறாங்க. இவனோட இபிஎஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட் பிரகாரம் ஒன்று புள்ளி நாற்பது பைசாவா இருக்கு, ஒரு ரூபா நாற்பது பைசாவா இருக்கு. இது போன தடவை கம்பேர் பண்ணும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது முப்பது பைசா கூட. சப்சிக்வெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அனாலிசிஸ்ட் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா ஆறு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்ததுனால் இதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஒன்று புள்ளி அஞ்சாவும் ஹை எஸ்டிமேஷன் ஒன்று புள்ளி ஏழாவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா பத்து பைசா தான் கூடுதுங்கிறதுனால பிரைஸ்ல பெரிய லெவல்ல சேஞ்சஸ் வருமா அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதே சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ப்ரொஜெக்ஷன்ஸ் என்ன செய்யறாங்க, இவங்க அனாலிசிஸ்ட் எதிர்பார்க்கிறது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து ரெண்டு அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு. இது ஒரு ஐம்பது பைசா கூடி இருக்கு. அப்ப இந்த இடத்துல ஒரு மார்க்கபிள் ஹைக், அதாவது பிரைஸ் வந்து மேல மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இவங்களுடைய கரண்டா இவங்க இந்த குவார்டர் கரண்டா இவங்களுடைய இபிஎஸ் லெவல் செயல் எப்படி இருக்கு, பெர்ஃபார்மன்சஸ் லெவல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட் தான் பார்க்க போறோம். நமக்கு வந்து இப்போ வரைக்கும் செப்டம்பர், அதாவது கியூ டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கியூ டூ வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம year year on year compare பண்றோம்னு வச்சுக்கோங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, ரெவென்யூ பத்து புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட, அதாவது செப்டம்பர் மாசத்துக்கான ரிசல்ட் தான் இருக்கு. கியூ த்ரீ ரிசல்ட் வந்து டிச இது பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு தான் பப்ளிஷ் ஆகுதுன்னு எதிர்பார்க்கிறோம். இப்போ இவங்களோட செப்டம்பர் ரிசல்ட் பிரகாரம் நமக்கு பார்த்தோம்னாக்க ரெவென்யூ வந்து, அதாவது கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு நூத்தி முப்பதா நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா இபிஎஸ் உடைய லெவல்ல பெரிய லெவல்ல சேஞ்சஸ் இல்லை, ஆல்மோஸ்ட் அதே லெவல் பாயிண்ட் த்ரீ லெவல்னு இருக்கு. ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஸ்டாக்னேட் ஆகி நிக்குது இப்ப.
ஸ்டாக்னேட் ஆகி நிற்கிதுங்கும் போது செப்டம்பர்ல இருந்து இவே ஒன்று புள்ளி அஞ்சு, ஏன்னா நமக்கு ஜூன் மாசத்துக்கு ஒன்று புள்ளி அஞ்சுங்கிறது பத்து பைசா இன்க்ரீஸ் ஆகுது. ஆனா செப்டம்பர் மாசத்துக்கு இன்க்ரீஸ் ஆகலைன்ன உடனே அவன் கீழே இறக்க ஆரம்பிச்சிருப்பான். அதனால அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு பாயிண்ட் ஃபோர் எக்ஸிட் ஆக போது பாயிண்ட் ஃபோர் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த ஸ்டாக்னேட்டட் லெவல் மெயின்டைன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு மேலே எடுக்கும் போது தான் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். நமக்கு இது எல்லாமே பேட்டர்ன் எதுவுமே செட் ஆகலை, இது வரைக்கும் நம்மளால் நம்ம கண்ணுக்கு எதுவும் படலை. அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறான். ஒரு நாலு குவார்டரா பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் ஃபோர்ங்கிற லெவல்லையே ஓடிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தி ஒரு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி சாரி எம்எஃப் வந்து புள்ளி முப்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க ஹோல்டிங்ல. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி ஆறு பர்சன்ட்டை குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் ஏத்தி இருக்கிறாங்க, எஃப்ஐஎஸ் குறைச்சிருக்கிறாங்க. இவன் விற்க அவன் வாங்க டேலி ஆயிடுச்சு. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல கவனிக்க வேண்டிய ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா புக் வேல்யூ மூணு புள்ளி அறுபத்தி ஆறு, இதோட ஃபேர் ப்ரைஸுங்கிறது ஏழு புள்ளி நாற்பத்தி எட்டு தான் நமக்கு கால்குலேட் ஆகுது. அதுக்கு இப்போ இவே கிட்டத்தட்ட ஏழரை மடங்கு, ஏழு புள்ளி நாலு மடங்கு அவன் வந்து இன்க்ரீஸ் ஆகி இருக்கிறான். சப்சிக்வெண்டா இது வந்து ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க எகெயின் திருப்பி கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வந்தா இது வந்து ரெண்டு புள்ளி அஞ்சுங்கிற லெவலில் அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கான என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய கால்குலேஷன்ல எஸ்டிமேட்டட் பிஇ பார்த்தோம்னா முப்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ஒன்று இருக்கு. ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறது, கொஞ்சம் குறைஞ்சா கூட கரெக்ஷன் வந்துடும். இப்போ குமுலேட்டிவ் இபிஎஸ் ஜீரோ புள்ளி அறுபத்தி எட்டு, அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒன் பாயிண்ட் ஃபைவ் வருமா அப்படின்னு சொன்னாக்க ரெண்டு குவார்ட்டர் இருக்கு, அதனால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதல் எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டர் அதாவது கியூ த்ரீயோட இபிஎஸோட எஸ்டிமேஷன் புள்ளி முப்பத்தி ஏழு, புள்ளி முப்பத்தி ஏழுனா புள்ளி நாற்பது கூட எடுக்கலாம். எக்ஸிட் ஆக போறது புள்ளி முப்பத்தி எட்டு. ஸோ இப்போ இது ரெண்டு ஈக்குவலைஸ் ஆயிருச்சு. அதே மாதிரி கியூ டூ ரிசல்ட்டை காட்டிலும் புள்ளி நாற்பத்தி ஏழுங்கிறது மூணு பைசா கூட, அதுவும் ஈக்குவலைஸ் ஆயிருச்சுன்னு வச்சுக்கலாம். அதனால இந்த இடத்துல ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரி தெரியுது. அப்படி ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்டா இன்னொரு ஸ்டெப்பு கீழே கரெக்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நார்மலுடைய நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட் மூவ்மெண்ட்ல நார்மல் ட்ரெண்டோட ப்ரைஸ் ப்ரைஸ் ரேஞ்ச் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பன்னெண்டு புள்ளி பத்தொம்போது சாரி பன்னெண்டு ரூபால இருந்து பத்தொன்பது ரூபாய்க்கான ரேஞ்ச் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் இருக்கிறான், இவன் இருபது ரூபாய்க்கோ பத்தொன்பது ரூபாய்க்கோ இறங்க போறானா அப்படிங்கிறது சப்சிக்வெண்டா வரக்கூடிய ரெண்டு குவார்டரோடைய ரிசல்ட்ல தான் இருக்கு. ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல போனாக்க மேல எதிர் ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆகலாம், பி அட்ஜஸ்ட் ஆகலாம் சைட்வேஸ்லேயே போய். அப்படி இல்லைன்னா குரோத்துக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்குறோம். நம்மளுடைய எக்ஸ்பொனன்ஷியல் இதில் வந்து கால்குலேஷனில் வரக்கூடிய ப்ரைஸஸ் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்டில் மார்க் பண்ணிட்டோம். எல்லாத்தையும் சார்ட்டில் பார்க்குறோம். இப்போ இவன் வந்து மேலே வந்து இப்போ எண்பது கிட்டக்க போயிட்டு அவன் அப்படியே கீழே வந்து இப்போ கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். நம்மளோட எக்ஸ்பனன்ஷியல் லெவலில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்ட்டுங்கிறது பத்துலேருந்து பத்தொம்போது, ஆர் ஒன் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ஒம்பது, ஆர் டூ எழுபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஒன்று, ஆர் த்ரீ நூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து நூற்றி எண்பத்தி ஒன்று. இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எண்பது வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே வந்து இப்போ கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். இப்போ இந்த கரெக்ஷன் சப்சிக்வெண்ட்டாக கண்டினியூ ஆகுதுன்னு வச்சுக்குவோம். என்ன சூழலில் இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லை டிக்ரீஸ் ஆனாலோ சப்சிக்வெண்ட்டாக அது வந்து கீழே ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழலில் இவன் சப்சிக்வெண்ட்டாக அந்த டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் ஜோனுங்கிறது நம்ம வந்து நாற்பத்தி ஒம்போதுலேருந்து முப்பத்தி ரெண்டு, இதோட மிட் பாயிண்ட் நாற்பது. ஸோ இப்போ இந்த சப்போர்ட் ஜோனில் வந்து அவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் தாண்டி முப்பத்தி ரெண்டை கீழே உடைச்சு ஃபால் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் பத்தொம்போதுலேருந்து பத்து ரூபாய்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதல் கொடுத்துக்கிறோம். இப்போ இவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்டா கன்வெர்ட் ஆகுறான்னு வச்சுக்கோ. ஏன்னா இபிஎஸ் நல்லா எடுக்கிறான், புல்லிஷ் ட்ரெண்டா கன்வெர்ட் ஆகுறான் அப்படின்னு சொன்னா இது வந்து இப்போ இந்த அறுபது ரூபாயை அறுபது ரூபா ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது ரூபாயை இவன் உடைச்சு மேலே போகும்போது நம்ம என்னென்னலாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா எழுபத்தி ரெண்டு இந்த ஆர் டூவோட R two R two resistance ஜோனோட lower price வந்து எழுபத்தி ரெண்டு, மிட் பாயிண்ட் வந்து எண்பத்தி ஆறு, ஹை ப்ரைஸ் வந்து நூற்றி ஒன்று. ஸோ இப்போ வந்து நூற்றி ஒன்றை ஒட்டி இவன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இந்த நூற்றி ஒன்னையும் உடைச்சு இவன் வந்து பெருசாக நல்லா ஸ்ட்ராங்காக புல்லிஷ் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் ஆர் டூக்கும் ஆர் த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூற்றி இருபது, அதை உடச்சு போனான்னாக்க நூற்றி முப்பத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய தகவலை பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸ். ஸோ கன்க்ளூட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் டவுன் ட்ரெண்டு சப்சிக்வெண்ட்டாக கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் ரேஞ்சு நாற்பது ரூபாலேருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா, அது வந்து சப்போர்ட் அது ஒன் ரேஞ்சுன்னு வச்சுக்கலாம். நாற்பத்தி ஒம்போதுலேருந்து முப்பத்தி ரெண்டு அதோடைய மிட் பாயிண்ட்டு நாற்பது ரூபா. முப்பத்தி ரெண்டை சப்சிக்வெண்ட்டாக கீழே உடச்சிட்டான்னா எஸ் டூ நம்ம பத்தொம்போதுலேருந்து பத்து ரூபாய்க்கான வாய்ப்பு இருக்குது. மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன்னா நம்ம பார்க்கக்கூடியது எழுபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஒன்று. ஸோ இப்போ அவன் வந்து ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒம்போதுங்கிற மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டான்னா ஆர் ஒன்னுக்கு ஆர் டூக்கு நடுவில் இருக்கிற மிட் பாயிண்ட் உடச்சிட்டான்னாக்க நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸாக பார்க்கக்கூடியது எழுபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஒன்று. அப்போ எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு நூற்றி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நூற்றி ஒன்று உடைச்சா நூற்றி இருபது நூற்றி முப்பத்தி ஏழுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.